வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ பதிவு. இனிமேல் லைவ் போடக்கூடாதான். சில பேர் வந்து கொலை மிரட்டல் பண்ணுறாங்க. ஆமாம், எல்லா தடங்களும் மீறி நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும், லைவில் பேசணும் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டோம். ஆனால் நிறைய பேர் வந்து லைவ் போடக்கூடாது, நீங்கள் லைவ் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து எங்களை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. லைவ் போட்டேன்னா, ஏன்னா யாருன்னு உங்களுக்கே தெரியும் நான் யாரை பற்றி பேசுவேன்னு. நான் வந்து என்னை ஒரு கொடுமைக்காரனா, அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ரொம்ப கெட்டவன் மாதிரி நிறையா பேர்கிட்ட போய் சொல்லி ஒரு சில விஷயங்களை வந்து எனக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் அதை ப்ரூவ் பண்ணிடுவேன், சீரியஸ்லி நான் ப்ரூவ் பண்ணிடுவேன். ஒரு சின்ன விஷயந்தான், கண்டிப்பாக ஒரு டீம் இல்லாமல் எதையுமே நம்ம சமாளிக்க முடியாது, சாதிக்க முடியாது. அந்த டீமை தாண்டி தான் நம்ம எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் என்கிட்ட டீமே கிடையாது மக்களே. சிங்கிள் மேனாக உழைச்சிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு விஷயமும் சிங்கிளாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. நான் பண்ணுறதுக்கு குத்தம் சொல்கிறதுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து இப்போ சுமி உங்களை நான் வீட்டில் வச்சுருந்தேன்னு ஒருத்தவங்க கமெண்ட் போடுறாங்க. ஒரு சில பேர் வந்து எனக்கு வந்து நீ நாடகம் போடுறேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நான் ஏற்றுக்குவேன் மக்களே. இது வந்து உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் சொல்கிறீங்க. பட் வந்து எனக்கு பர்சனலாகவே சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சீரியஸ்லி வந்து இனிமேல் லைவ் போடக்கூடாதுன்னு முடிவெடுத்ததுக்கும் காரணம் தான். மக்களே என்னை மன்னிச்சுக்கோங்க. உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காகவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காகவும் தான் லைவ் ஆப்ஷன் ஒன்று கொண்டாந்தோம். அந்த லைவ் ஆப்ஷனே வந்து இப்போ எனக்கு சப்போர்ட் இல்லாமல் ஒரு தனிமரமாக நிற்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயனார் கூட அடிக்கடி சொன்னார், இல்லையா நீ வந்து ஃபீல் பண்ணாத, நம்ம டெய்லி லைவ் போடுவோம் அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க. அப்போ வர நான் சொன்னேன், இல்லை ஐயனார், நமக்கு வந்து நம்ம எது சொன்னாலும் பொய்ன்னு சொல்கிறாங்க. First thing. Second வந்து நம்ம என்ன தான் லைவ் போட்டாலுமே ஒரு சில கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது எல்லாத்தையும். அப்படின்றப்ப எதுக்கு நம்ம லைவ் போடணும்? அப்போ நம்மளுக்கு தேவை ஃப்ரீடமாக பேசணும், ஃப்ரீயாக பேசணும், மக்களோட கருத்தை வந்து பிரதிபலிக்கணும், மக்கள் என்ன சொல்ல வராங்கன்றதையும் சொல்லணும் அப்படின்றது தான் நம்ம எய்மே. அப்போ அப்படி ஒன்று நடக்கலை அப்படின்றப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் ஒன்றும் பண்ண முடியலை. அதனால் லைவுன்றது இனிமேல் வரக்கூடாதுன்னு ஜஸ்ட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கேன் மக்களே. இது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். செகண்ட் ஒன்று என்னென்னா, எனக்கு வந்து நிறையா பேர் வந்து சப்போர்ட் தெரிவிச்சிருந்தீங்க, நிறையா வியூஸ் போயிருந்து. இது வந்து எங்களுக்கு லைவ் வந்து நாங்கள் வரக்கூடாதுன்றது எங்களுக்கு விருப்பமே கிடையாது. நாங்கள் எங்களோட ஆசை என்னென்னா, உங்கள்கிட்ட பேசணும், நீங்கள் பேசுகிறத நாங்கள் கேட்கணும், நாங்கள் பேசுகிறத நீங்கள் கேட்கணும், நீங்கள் கமாண்டில் சொல்கிறத நான் பண்ணணும் அப்படின்றது என்னோடய ஆசை. பட் வந்து லைவுன்றப்ப ஒரு சில விஷயங்கள் வந்து எங்களுக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்குது. ஏன்னா வந்து நான் இந்த மாதிரி நான் பேசினேன்னா ஆப்போசிட் சைட்லேருந்து எனக்கு வந்து சில கால்கள், மிரட்டல் கால்கள் வருது. சில விஷயங்கள் பண்ணாத விஷயத்த நான் பண்ணேன்னு சொல்லி சில பேர் வந்து எனக்கு பண்ணுறாங்க. அப்படின்றப்ப நான் எனக்கு தெரியும் என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, நான் எதுவுமே பண்ணலேன்னு. அப்போ நான் பண்ணேன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணும்போது அது தப்பாக போய் முடிஞ்சிடும். அது மூலம் நம்ம யாருக்கும் இடைஞ்சலா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். மோஸ்ட்லி இந்த லைவ், இந்த வீடியோஸ் எதுக்குன்னா, நான் லைவ் வரமாட்டேன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த video. Thank you, thank you so much. என்னை மன்னித்து கொள்ளுங்கள். என்னோடய மிஸ்டேக் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய மிஸ்டேக் தான். என்னை மன்னிச்சுக்கோங்க மக்களே. Thank you so much. Bye.